அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது கற்போம் எழுதுவோம் இயக்கத்தின் சார்பாக நம்மளுடைய சென்டர் ஆரம்பிக்க போகிறாங்க. அந்த சென்டர் ஆரம்பிக்கும் பொழுது அவங்களுக்கு மாடியூல் கொடுக்குறோம். அந்த மாடியூலை வந்து நம்ம EMIS வெப்சைட்டில் என்ட்ரி பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த EMIS வெப்சைட்டில் எப்படி என்ட்ரி பண்ணுறது சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நம்ம ஆஸ் யூஷுவல் பிஆர்டி லாகின்ல லாகின் பண்ணி உள்ளே வந்துருங்க. நம்ம லாகின் பண்ண உடனே நம்முடைய ஃப்ரண்ட் பேஜ் இப்படி தான் வந்திருக்கும். இந்த ஃப்ரண்ட் பேஜில் இங்கே மேலே learner detail, volunteer detail, summary report, இது மூணு நம்ம ஆல்ரெடி அடிச்சிருக்கோம். சம்மரி ரிப்போர்ட் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே நமக்கு இந்த மாதிரி வரும். இந்த வந்த உடனே ஜஸ்ட் நீங்கள் எந்த ஸ்கூலோ அந்த ஸ்கூல் என்ன பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. ஜஸ்ட் அந்த ஸ்கூல் நேம் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே, அதாவது அந்த டுவெண்ட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அந்த டுவெண்ட்டி கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு டுவெண்ட்டி மெம்பர்ஸோட நேம் லிஸ்டிங் வந்துடும். ஜஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணுங்க. இங்கே மேலே சீரியல் நம்பர் பக்கத்தில் ஒரு டிக் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை டிக் பண்ணிங்கன்னா எல்லா பேரும் டிக் ஆகிந்துரும். செகண்ட் பேஜ் பண்ணிங்கன்னா செகண்ட் பேஜும் இருபது மெம்பர் வரைக்கும் உங்களுக்கு என்ன வந்துருச்சு, டிக் ஆகிடுச்சு. ஜஸ்ட் என்ன பண்ணுங்க, கீழே அப்டேட் ப்ரைமர் புக்ஸ் அப்படி இருக்கு இல்லைங்களா, நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துச்சு. ஓகேங்களா? இது எப்போ இவங்க எல்லாரும் என்ன பண்ணாச்சு, மாடியூல் வந்து கொடுத்ததா அப்டேட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம லேர்னர்ஸோட அப்டேட் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் மறுபடியும் எங்கே வரணும், செலக்ட் வாலண்டியர் டீச்சர் இருக்கு இல்லைங்களா, இங்கே கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இந்த இடத்துல ஒரு பேப்பர் பாக்ஸ் வந்துடும். செலக்ட் வாலண்டியர் டீச்சர் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல இப்போ நேம் வரல. அப்டேட் கொடுத்த உடனே உங்களுக்கு நேம் வந்த உடனே கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் அப்டேட் கொடுக்கணும். இது எதுக்குன்னா, அதாவது ஒவ்வொரு ஈவிக்கும் ஒவ்வொரு தன்னார்வலருக்கும் நம்ம பிரைமரி புக்கு ஒன்று கொடுத்துருப்போம். அதாவது லேர்னருக்கு என்ன புக் கொடுக்குறோமோ அதே புக்கு அதே மாடியூல் இவங்களுக்கு கொடுத்துருப்போம். அதுக்காக இங்கே என்ன பண்ணணும், இங்கே ஒரு அப்டேட் கொடுக்கணும். நெக்ஸ்ட் அடுத்தபடியாக நம்ம வாலண்டியர், அதாவது ஈவிக்கு கொடுக்கணும். மறுபடியும் என்ன பண்ணுங்க, வாலண்டியர் டீச்சர் கிளிக் பண்ணிட்டு சம்மரி கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அந்த ஸ்கூல் எடுத்துக்கங்க. அந்த ஸ்கூலில் ஜஸ்ட் அந்த நம்பர் இருக்கு இல்லைங்களா, நம்பர் ஆஃப் டீச்சர் ஒன்று இருக்கு இல்லைங்களா, ஒன்று கிளிக் பண்ணுங்க. அந்த டீச்சர் நேம் அங்கே ஆல்ரெடி இருக்கும். அந்த டீச்சர் அப்படி கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண அப்டேட் கைடு புக்னு இருக்கும். அங்கே வரும்போது அப்டேட் பிரைமரி புக் இருக்கும், இங்கே வரும்போது அப்டேட் கைட் புக்னு இருக்கும். ஜஸ்ட் அது மேலே என்ன பண்ணுங்க, ஒரு கிளிக் பண்ணுங்க. இப்படி கிளிக் பண்ண உடனே சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். ஓகேங்களா? இங்கே வந்துச்சு பாருங்க, இஷ்யூடு அப்படின்னு வந்துடுச்சு. ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இதை மாதிரி ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், அப்டேட் பண்ணணும்.
நீங்கள் அப்டேட் கொடுத்து முடித்த உடனே இந்த not issued just இங்கே கிளிக் பண்ணாலே உங்களுக்கு என்ன ஆகிடும், இஷ்யூடுன்னு வந்துடும். ஓகேங்களா? இதை வந்து நம்ம எப்போ பண்ணணும்னா மண்டே தான் பண்ணணும். ஏன்னா மண்டே தான் என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, புக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லியிருக்காங்க. அன்றைக்கி தான் சென்டர் ஆரம்பிக்கிறோம். அதாவது முப்பதாம் தேதி, முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது. ஓகேங்களா? ஸோ நம்ம அன்னைக்கு தான் என்ன பண்ணணும், இந்த அப்டேட் கொடுக்கணும். அப்போ கொடுத்தா தான் இது அப்டேட்டும் ஆகும். அது வரைக்கும் என்ன பண்ணி வச்சுருப்பாங்க, ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ புக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே என்ன பண்ணணும், அப்டேட் கொடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.